Hi friends, welcome to my channel Divine Vibes. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெட்டிவேர் மாலையினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது கர்மிக் பதிவுகள், நெகட்டிவ் தாட் நம்மளுடைய மனசுக்குள்ள ஆழ் மனசில் இருக்கிறத மாற்றக்கூடிய ஒரு பவர் தான் இந்த வெட்டிவேர் மாலைக்கு இருக்குது. ஆழ் மனசின் மொழியை இந்த விளக்கேற்றும் போது, மந்திரங்கள் சொல்லும் பொழுது நம்மளுடைய ஆழ் மனசில் இருக்கிற அந்த கர்மிக் பதிவுகளை சேஞ்ச் பண்ணும். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை மாற்ற என்ன பண்ணலாம்? அதில் ஒரு வழி தான் இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை வெட்டி வேராகவும் வச்சுக்கலாம், மாலையாகவும் வைத்துக்கொள்ளலாம். ரொம்ப பெட்டர். ரொம்ப மங்கள சக்திகளோ துர்சக்திகளோ நுழையக்கூடிய பிரதான இடம் நம்முடைய வீட்டின் நுழைவாயில், அதாவது தலைவாசல்னு சொல்கிறோம். அதில் தான் நம்ம இந்த வெட்டிவேர் மாலையை மாட்டும் பொழுது மிகவும் சிறப்பாக நல்ல வீட்டுக்கு ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து சேர்க்கும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் சரியாக செய்யும் பொழுது பெரிய விஷயங்கள் நம் வாழ்க்கையில் கைகூடும், வெற்றியும் தரக்கூடும். அப்படி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ மந்திரங்கள் சொல்கிறது, தினமும் காலையில் ரெகுலராக வீட்டில் விளக்கேற்றும் பொழுது, பரிகாரங்கள் செய்வது, விளக்கேற்றும் பொழுது, கோலம் போடும் பொழுது, ரெகுலராக எந்திரங்கள் வைத்து பூஜை பண்ணுறது, இது மாதிரி செய்யும்போது நிறைய நன்மைகள் தருமா? இதெல்லாம் செய்கிறப்போ நமக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்மளுடைய ஆழ் மனசில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்முடைய ஆழ் மனசின மொழியை இந்த மாதிரி நம் ரெகுலராக வாசலில் கோலம் போடுறது, தினமும் காலையில் வீட்டில் விளக்கேற்றும் பொழுதோ, பூஜைகள் செய்யும் பொழுதோ, மந்திரங்கள் சொல்லும் பொழுதோ மாற்றம் செய்யும். ஆழ் மனசில் உள்ள எந்த கர்மிக் பதிவுகளை சேஞ்ச் பண்ணும். பதிவுகளை சேஞ்ச் பண்ணும்போது நம்ம மனசு எப்போ பார்த்தாலும் எண்ணும் நெகட்டிவ் நினைவுகள் இருக்கு இல்லையா, அது பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கும். இந்த பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது தான் நம் என்ன செய்ய முடியும்னா யோகங்கள், ஞானங்கள் நமக்கு ஒரு அனுபவமாக வரும். இப்படி செய்யும்போது நம்ம ஒரு யோக நிலையவோ ஞான நிலையவோ ஒரு முக்தியை நோக்கியோ பயணம் செய்ய முடியும். முதல்ல நமக்குள்ள பிரச்சனைகள் சரியாகும். ஒரு சரியாவதற்கு அதற்காகத்தான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள் சில விஷயங்களை நம் குருமார்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமானது மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த வெட்டி வேர். இந்த வெட்டி வேருக்கு என்ன சக்தி இயல்புலேயே இருக்குதுன்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் இயல்புலேயே ஒரு உணர்வு அலை, ஒரு எனர்ஜி இருக்கு. இந்த வெட்டி வேருக்கு என்ன எனர்ஜி இருக்குன்னா, இந்த வெட்டி வேர் எங்கு இருக்கிறதோ அங்கு இயல்பாகவே கிரகிக்கிற எனர்ஜி இருக்கு. இந்த வெட்டி வேர்ல மிகவும் சக்தி வாய்ந்தது. அது இருக்கும் இடத்துல அதிர்வுகளை மனம் கொடுக்கும். அதனால அந்த இடத்துல இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ணிட்டு ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும். பிரபஞ்சத்தில் உள்ள தெய்வீக மங்கள சக்திகளை அட்ராக்ட் பண்ணி வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும். கொண்டு வரும்போது அங்குள்ள நெகட்டிவ் சக்திகள் எல்லாம் அந்த வீடை விட்டு வெளியே போயிடும். இது வந்து ரிமூவ் ஆகிடும். வீடு சுத்தமாக இருக்கும், க்ளீனாக இருக்குன்னா நம்ம சிந்திக்கிற சிந்தனை, நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்கும், இல்லை யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை காயப்படுத்தி இருப்பாங்க. அந்த மாதிரி காயப்பட்ட எண்ணங்கள் வந்து அது நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளை ஒரே ஆளாக இருப்போம். அப்போ நம்ம மனசுக்குள்ளே அந்த எண்ணங்களை சுழன்று கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் அந்த வீட்டுக்குள்ளேயே போய் வைப்ரேட் ஆகி ஸ்டோர் ஆகி இருக்கும். அதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். யாராவது அவங்க பிரச்சனையை சொல்லி அழுதுருப்பாங்க, அந்த துக்கங்கள் அங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே ப்ராசஸ் ஆகி ப்ராசஸ் ஆகி நம்ம ஆள் மனசுக்குள்ளே போய் அந்த சம்பவங்கள் நமக்கே நடக்க ஆரம்பிக்கும், நெகட்டிவாக நடக்கும். இப்போ இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் மாறுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதில் ஒரு வழி தான் இந்த வெட்டி வேர். நீங்கள் வெட்டி வேராக வச்சுக்கலாம் அல்லது வெட்டி வேர் மாலையாகவும் வைத்துக்கொள்ளலாம். ரொம்ப பெட்டரானதுன்னு சொன்னால், ரொம்ப மங்கள சக்திகளோ துர்சக்திகளோ நுழையக்கூடிய பிரதான இடம் வந்து வீட்டில் நுழைவாயில், அதாவது தலைவாயில்னு சொல்கிறோம். அந்த தலைவாயில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணலாம். அப்படி ஃபுல்லாக பண்ண முடியலன்னா மேல் தலைப்பாகம் மட்டும் கூட தோரணமாக கட்டி இந்த வெட்டிவேர் மாலையை தொங்க விடலாம். நல்ல ஐஸ்வர்யங்களாக பண்ண நினைக்கிறவங்க வந்து நிலவாசல் முழுவதுமாக இப்போ நாங்கள் மாட்டியிருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலவாசல் முழுவதுமாக நம்ம வந்து வெட்டிவேர் மாலை தோரணமாக கட்டி தொங்க விடலாம். அப்படி போடும்போது என்ன நடக்குதுன்னா, பாசிட்டிவ் சக்திகள் கிரகிக்க முடியும். நவ கிரகங்களை நமக்கு வசியம் பண்ணி தரும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதற்கு எகென்ஸ்டாக இருக்கிறதுனால அது வெளியே போக ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு சைலண்ட், ஒரு அமைதி வரும். அதாவது சஞ்சலம், ஆர்கியூமெண்ட்ஸ் வந்தால் கூட 2 மணி நேரத்தில் சரியாயிடும். இது நார்மலாக ஒரு வெட்டி வேருக்கு உள்ள சைத்தன்யம். இதையே வந்து வளர்பிற தினங்களில் வரும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய் மற்றும் பௌர்ணமி தினங்களில் வீட்டில் நுழைவாயில மாற்றுறது மிகவும் சிறந்தது. வீட்டில் பூஜை அறையில் இதை ஒரு வாரம் பூஜை செய்து அது தினமும் லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வைத்து நெய்வேத்தியம் பண்ணி ஒரு கல்கண்டு சாதமோ அல்லது வெண்பொங்கலோ செய்து பூஜை செய்து இந்த வெட்டிவேர் மாலையை நிலவாசலில் மாட்டுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நில வாசலில் இருக்கிற இந்த வெட்டிவேர் மாலையை மாற்றி விடணும். இந்த மாதிரி வெட்டிவேர் மாலை வாங்கணுன்னா எங்களுடைய சேனலில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தர்றோம்.